வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். பிலிப் ஜாக்கர் புரோக்கர் என்ற இயற்பெயரை கொண்ட சிஎம் பங்குக்கு நாற்பத்தி ஆறு வயசு ஆயிருச்சு. மாதத்துக்கு two point two million American டாலரை மாதம் மாதம் டபிள்யூ சம்பாதிக்காரு. அதாவது மாதம் மாதம் பத்தொம்போது கோடி ரூபா பார்த்தீங்கன்னா டபிள்யூ சம்பளமாக வாங்காரு. இவர் ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜான்சனுக்கு செக்யூரிட்டி கார்டை வேலை பார்த்து பல பெண்களுடைய வாழ்க்கையில் விளையாடி பல பேரை ஏமாற்றி அதுக்கப்புறமா ஏஜேலியே கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் ஏன் பெப்சி லோகோவை தன்னுடைய கையில் டேட்டு குத்திருக்காரு, இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாப் டென் ஃபேக்ட்ஸ் தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்காங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற இதில் செயலில் தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. காய்ஸ், மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு லைக் பண்ணும்போது அடுத்தடுத்த ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ரெக்கமெண்ட் ஆக ஒரு பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். எங்களுக்கும் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். பல பேர் பார்த்துருப்பீங்க, சிஎம் பாங்குடைய கையில் பார்த்தீங்கன்னா பெப்சி லோகோவை பச்சை குத்திருப்பார். ஆக்சுவலி இது அறியாத வயசு, சிறு வயசு, அவருடைய பதினெட்டு வயசுலேயே பச்சை குத்திருந்தார். ஏன் கேட்டிங்கன்னா காதல் தான். எந்தாவது பொண்ணு மேலே காதல் பட்டு பெப்சி லோகோ போட்டாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவர் காதலிச்சதே பெப்சியை தானா. பெப்சி அந்தளவுக்கு பிடிக்குமா, தினமும் பார்த்தீங்கன்னா பெப்சியை ரெண்டு மூணு பாட்டில் குடிப்பாராம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பெப்சியை ரொம்ப காதலிச்சு பெப்சியோடைய லோகோவை பார்த்தீங்கன்னா தன்னுடைய கையில் பச்சை குத்திருக்காரு. ஸோ சிறு வயசில், அதுவும் இளவட்ட வயசில், ஸோ அந்த வயசில் குத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இது நாள் வரைக்கும் cm punk பார்த்தீங்கன்னா பெப்சி ட்ரிங்கை மட்டும் தான் குடிக்கிறாராம், மற்றபடி வேறு எந்த விதமான பானங்களையும் குடிச்சது இல்லையா. இது நாள் வரைக்கும் பெப்சியை காதலிச்சிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. cm punk ஏஜேலியை கல்யாணம் பண்ண அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிஎம் பாங்கை டபிள்யூ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா cm punk பார்த்தீங்கன்னா நான் இதுக்கப்புறமா மிக்ஸ் மார்ஷல் ஆர்டிஸ்ட், அதாவது அமச்சூர் ரெஸ்லிங்கை கற்றுக்கிட்டு ரியல் ஃபைட்டிங்கான யூஎஃப்சியில் போய் நான் சண்டை போடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சண்டை போட்டு மூஞ்சி கண்ணம்லாம் பார்த்தீங்கன்னா பழுதெடுத்து வந்தார். ஸோ அதுக்கப்புறமா ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறமா மீண்டும் cm punk பார்த்தீங்கன்னா சண்டை போட்டார் யூஎஃப்சியில், அதுலேயும் தோற்று போயிட்டார். தொடர்ந்து ரெண்டு தடவை யூஎஃப்சியில் சண்டை போட்டு தோற்றது மட்டும் இல்லாமல் தன்னுடைய கெரியரை பார்த்தீங்கன்னா யூஎஃப்சியில் தொலைச்சிட்டாரு. யூஎஃப்சியில் டோட்டல் மார்க்கெட்டிங்கும் பார்த்தீங்கன்னா இழந்துட்டார். ஏன்னா ரெண்டு மேட்ச் தொடர்ந்து தோற்று போனார்ல, அதனால் பார்த்தீங்கன்னா யூஎஃப்சிலேருந்து ஒரு வெளியே எழுந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமா நான் யூஎஃப்சியில் சண்டை போட மாட்டேன், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறதையும் cm punk சொல்லியிருக்காரு. சிஎம் பங்குக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனால் ஒரு சரியான ப்ளே பாய். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டு பொண்ணுங்க கூட டேட்டிங் பண்ணி பல பொண்ணுங்க கூட பார்த்தீங்கன்னா காதல் வசப்பட்டிருக்காரு. ஸோ cm punk பார்த்தீங்கன்னா நம்ம டபிள்யூடபிள்யூடைய ஹால் ஆஃப் ஃபேமர்னா லீட்டா பெத்வினிக்ஸு, அதாங்க நம்ம எட்ஜோடைய ஆளையும் எட்ஜோடைய காதலியையும் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா டேட் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்கெல்லாம் ரிஜெக்ட் ஆனதுக்கப்புறமா தான் ஏஜேலி கூட டேட் பண்ணியிருக்காரு. ஸோ cm punk சாதாரண ஆள் இல்லைங்க, மன்மத குஞ்சி பலவிதமான சேட்டைகளை பண்ணதுக்கப்புறமா தான் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஏஜேலிகிட்ட ப்ரப்போஸ் பண்ணி ஏஜேலியை காதலிச்சு கடைசியில் ஏஜேலியை கல்யாணம் பண்ணியிருக்காரு.
Cm punk பெப்சிலாம் குடிப்பார். பட் ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் ஃபியர். அதாவது சிஎம் பங்குக்கு தண்ணி அடிக்கிறதோ அல்லது சரக்கு அடிக்கிறதோ ட்ரக்ஸ் அடிக்கிறதோ கண்டா பிடிக்காது. சிஎம் பங்குடைய அப்பா சிறு வயதில் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் அடித்து இறந்து போயிட்டார். ஸோ அதை விழிப்புணர்வாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் தான் கையில் பார்த்தீங்கன்னா ட்ரக் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பச்சையாக குத்திருக்காரு. இது யாருக்காக குத்திருக்காருன்னா தான் அப்பாவுக்காக. அவங்க அப்பா சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா சரக்கு அடித்து அதிகமான போதை புழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி கடைசியில் பார்த்தீங்கன்னா அதன் மூலியமாகவும் இறந்து போயிட்டார். ஸோ தன்னை மாதிரி யாருக்குமே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தன்னுடைய விரலை பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு பச்சை குத்திருக்காராம் சிஎம் பங்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டில் டபிள்யூபிள்யூக்கு வந்த சிஎம் பங்கை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இவர் வந்து டிஎன்ஏ ரெஸ்லிங் கம்பெனிக்கு போனார். அங்கே ஒரு வருடம் சண்டை போட்டுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆர்ஓஹெச்சுக்கு போனார். ஸோ அதுக்கப்புறமா தான் இசிடபிள்யூ மூலியமாக டபிள்யூபிள்யூக்கு வந்தார். வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவரை டபிள்யூபிள்யூ தூக்கி வச்சு ஐயா வாங்க ஐயா உங்களுக்கு சரியான வாய்ப்பு தாரோம், நீங்கள் பெரிய ஆளாயிருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலையாம். ஸோ டபிள்யூபிள்யூவில் பார்த்தீங்கன்னா பல வருடம் வரதுக்காகவே அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டதுக்கப்புறமா தான் சிஎம் பங்குக்கு டபிள்யூபிள்யூ வரதுக்கான ஒரு சான்ஸே கிடச்சிதான். டபிள்யூபிள்யூவில் சண்டை போடுறதுக்காகவே பார்த்தீங்கன்னா cm punk கிட்டத்தட்ட நாலு வருடம் அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் சண்டை போட்டிருக்காரு. ஸோ அதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா cm punk வந்து டபிள்யூபிள்யூக்கு வந்த ஒரு சில வருடங்களே ஹெவி வெயிட் சாம்பியனாக போல இருக்குது. தன்னுடைய உடலில் முப்பத்தி ரெண்டு டேட்டூஸை பார்த்தீங்கன்னா cm punk வந்து பச்சை குத்திருக்காரு. அதில் தன்னுடைய மனைவியான ஏஜேலியுடைய போ பேரையும் லாரி அப்படிங்கிற தன்னுடைய பையனுடைய பேரையும் அவர் பச்சை குத்திருக்காரு. சிஎம் பங்குக்கு பையன் இருக்கானா சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் பையன் இருக்கிறான், வேறு யாருமே இல்லை, அவர் வளர்க்குறாரு நாய், அதுதான் அவருடைய பிள்ளையான். சரி புள்ளைக்குட்டி ஏதாவது உண்டான்னு கேட்டிங்கன்னா சிஎம் பங்கு குழந்தைங்கள்லாம் வளர்த்து எடுத்து அந்த மாதிரி ஆளாக்குறதெல்லாம் பிடிக்காதான். ஸோ அதனால் குழந்தையெல்லாம் பெற்றுக்க மாட்டார். ஸோ தன்னுடைய நாயை தான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பிள்ளையாக பார்த்துட்டு இருக்காராம். ஸோ அவர் இப்போதைக்கு ஒரு லாரி வளர்க்குறாருல நாய், அதுதான் அவருடைய பிள்ளையான். cm punk டபிள்யூபிள்யூக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய செக்யூரிட்டி கார்டாக இருந்திருக்காரு. ஆக்சுவலாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுடைய ரெசில்மேனியா என்ட்ரன்ஸ் அன்னைக்கு அவர் கேங்ஸ்டர் மாதிரி வருவார். கேங்ஸ்டரில் செக்யூரிட்டி கார்டு மாதிரி பார்த்தீங்கன்னா cm punk கன் எடுத்துகிட்டு வந்திருப்பார். அந்த நேரத்தில் சிஎம் பாங்கோட வளர்ச்சி அப்படிங்கிறது ஆர்ஓஹெச் மாதிரியான அதர் ரெஸ்லிங் கம்பெனியில் தான் இருந்தது, டபிள்யூபிள்யூல இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா ஜான்சனாவுக்கு கன்னை பிடிச்ச மாதிரி ஒரு கார்டாக வந்திருப்பார். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அடுத்த பத்து வருடத்துலேயே ஜான்சனா அலற அலற விட்டு சாம்பியன் ஆகியிருப்பார் நம்ம cm punk. cm பாங்கை எப்படியாவது ஏடபிள்யூக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற முயற்சியில் டோனி கான் இருந்தார். சக்ஸஸ்ஃபுல்லி ஏடபிள்யூக்கும் கூட்டிகிட்டு வந்தார். பன்னெண்டாயிரம் டிக்கெட் வித்துச்சு அன்னைக்கு. அதனால் ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா யார் யார் டிக்கெட் வாங்கினாங்களோ எல்லாருக்குமே best in the world ice cream free அப்படின்னு சொல்லிட்டு டோனி கான் விற்றாரு. ஸோ அந்த ஐஸ்கிரீமோட மதிப்பே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்திய மதிப்பில் இருபது ரூபா இருக்குமா, சரி இருபது ரூபான்னு வைங்களேன். ஸோ அந்த ஐஸை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் பேர் கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா கடைசியில் ஒன்றரை வருஷத்துலேயே ஏடபிள்யூக்கு ஐஸ் கொடுத்துட்டு cm punk ஏடபிள்யூ விட்டு வெளியே வந்துட்டார்.
சிஎம் பங்கோடைய கல்ச்சரல் பர்சனாலிட்டி அப்படிங்கிற தீம் மியூசிக் தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு தீம் மியூசிக் யூஸ் பண்ணியிருப்பார்ல, அது வந்து ராண்டி ஆர்டனோட தீம் மியூசிக் தான். ராண்டி ஆர்டன் டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா வெறும் ஒரே ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு இந்த தீம் மியூசிக் எனக்கு பிடிக்கல அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணது தான் cm punk பார்த்து தான் அடுத்த ஏழு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுக்கப்புறமா தான் பார்த்தீங்கன்னா இந்த கல்ச்சர் பர்சனாலிட்டி அப்படிங்கிற தீம் மியூசிக்கை அவருக்காக உருவாக்குனாராம். அதாவது ராண்டி ஆர்டன் ரிஜெக்ட் பண்ண தீம் மியூசிக்கை தான் இதுக்கு முன்னாடி உள்ள தீம் மியூசிக்கை cm punk use பண்ணியிருக்காரு. பார்த்தீங்களா? ஓகே, இன்றைக்கி தகவல் பிடிச்சிருந்துன்னா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் மோர் தான் எந்தெந்த ரெஸ்லருக்கு போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.